பார்ப்போம் படிப்போம் இன்னைக்கு நம்ம திருக்குறளை பத்தி பார்க்க போறோம் திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர் திருக்குறளை மொத்தம் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குரல் இருக்கு அதுல இன்னைக்கு நம்ம மிக எளிமையா இருக்க பத்து குறளை பத்தி பார்க்க போறோம் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு இதோட பொருள் எழுத்து எப்படி தமிழில் முதன்மையாக இருக்கோ அதே மாதிரி கடவுள் இந்த உலகத்திற்கே முதன்மையானவர் துப்பாய தூவும் மலை உணவுப் பொருட்கள் விளைவதற்கு தண்ணீர் மிகவும் தேவையானது உணவை உண்டாக்கி அவ்வுணவை உண்பவர்களுக்கு தானும் உணவாகி நிற்பது மலையாகும் குழல் இனிது யாழ் இனிது என்பதம் மக்கள் மலலை சொல் கேளாதவர் தம் குழந்தைகளின் மல்லை சொல்லைக் கேட்டு மகிழாதவர்கள் குழல் ஓசையையும் யாழ் ஓசையையும் இனிது என்று கூறுவர் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு இதன் பொருள் அன்பில்லாதவர்கள் அனைத்து பொருளையும் தமக்கே வேண்டும் என்று பிறருக்கு தராமல் அனுபவிப்பார்கள் ஆனால் அன்புடையவர்கள் தம் பொருளை பிறருக்கு தந்து உதவுவார்கள் இனிய உளவாக இன்னாத கூறல் கனிடுப்ப காய்கவர்ந்தற்று கவர் இது அர்த்தம் இந்த உலகில் இன்பம் தரக்கூடிய இனிய சொற்கள் இருந்தும் வேதனை தரக்கூடிய கடும் சொற்களை கூறுவது தன்னிடம் உள்ள இனிமையான கனியை சாப்பிடாமல் காயை உண்பதற்கு சமமாகும் செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது நமக்கு கைமாறு செய்வாங்களா மாட்டாங்களா அதெல்லாம் எதுவும் கருதாம ஒருத்தங்களுக்கு செய்த உதவிக்கு இந்த மண்ணுலகமும் விண்ணுலகமும் இணையாக கொடுத்தாலும் அது ஈடாகாது காலத்தினார் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப் பெரிது இதோட பொருள் ஒருவனுக்கு மிக இக்கட்டான காலத்தில் செய்த உதவி சிறிதாயினும் அதன் தன்மை இந்த உலகத்தை விட மிக பெரியதாகும் பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலில் பெரிது இதன் பொருள் பயன் எதுவும் கருதாமல் ஒருவருக்கு செய்த உதவியின் நன்மையை ஆராய்ந்து பார்த்தால் அது இந்த கடலை விட மிகவும் பெரியது தினைத்துணை துணை நன்றி செய்யினும் கொள்வர் பயன் தேறிவார் ஒருவன் தினையளவு உதவி செய்திருந்தாலும் அதாவது மிக சிறிய உதவி செய்திருந்தாலும் அதன் நன்மையை அறிந்தவர்கள் பனை அளவு அதாவது பனை மரம் அளவு மிக பெரிய உதவியாக அதை கருதுவர் உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைட்டு ஒருவர் செய்யும் உதவி முன்பு தான் செய்த உதவியின் அளவாக கருதக்கூடாது செய்யப்பட்டவர்களின் நல்ல பண்பினை அளவாக கருத வேண்டும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு பிடித்த திருக்குறள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க நன்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம்